ஹாய் மக்களே, welcome back to Lalpettaikaran YouTube channel. நான் இன்றைக்கி காலையில் ஒரு பதிவிட்டிருந்தேன். அதாவது வீராணம் ஏரியில் 2500 கனஅடி நீர் வந்து திறந்து விட்டதாக நான் வந்து சொல்லியிருந்தேன். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னாக்கா 18,000 கனஅடி நீர் வந்து நீர் வரத்து இருந்திருக்கு. அந்த நீர் வரத்தை அப்படி நேரடியாகவே வந்து வெள்ளியங்கால் ஓட வழியாகவே அவங்க வந்து பார்த்தீங்கன்னாக்கா விட்டுருக்காங்க. அதாவது அது இல்லாமல் ஏரியிலேருந்து 2500 கனஅடி நீர் ஆக மொத்தம் கணக்கு பண்ணோம்னா எங்கேயோ போகுது. நான் பார்க்கும் போதே சந்தேகப்பட்டேன், என்னடா அது 2500 கனஅடி நீர்னாக்கா இவ்வளோவா இருக்கும், இதுக்கு இவ்வளோலாம் இருக்காதே, இருக்கோட பார்த்தா வேறு லெவலில் இருக்கே அப்படின்னு கணக்கு பண்ணேன். அதே மாதிரி தான் 18,000 கனஅடி நீர் வந்து திறந்து விட்டுருக்காங்க. வெளிநாட்டில் இருந்து நிறைய பேர் பார்த்துக்கிறது நிறைய ஆதரவு கொடுத்துருக்கீங்க. அதுவும் இல்லாமல் அதை வந்து தண்ணி ஊருக்குள்ளே வந்துருச்சா இல்லையான்னு சொல்லி எனக்கு கேட்டு நிறைய ஃபோன் மூலியமாகவும் வாட்ஸ்அப் மூலியமாகவும் நிறைய பேர் மெசேஜ் போட்டீங்க. அதனால எனக்கு தெரிஞ்ச கண்ணு கெட்டின தூரம் வரைக்கும் அதை நான் வந்து நைட் டைமில் நான் அந்த வீடியோ எடுத்திருக்கேன், எவ்வளோ தூரம் தண்ணி ஊருக்குள்ளே வந்திருக்கு அப்படிங்கிறத. அதான் இப்போ நீங்கள் பார்க்க போகிறீங்க. இதை பார்க்கறதுக்கு முன்னாடி என்னோடய சேனலை நிறைய பேர் என்னோட நான் கடைசியாக போட்ட வீடியோவை நிறைய பேர் பார்த்துருக்கீங்க. அதாவது இது வரைக்கும் 10,000க்கு மேலே பார்த்துருக்கீங்க. ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நிறைய பேர் பார்க்குறீங்க. தயவு செஞ்சு என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த மாதிரி நிறைய வீடியோக்குள்ளே நான் வந்து நீங்கள் வெளிநாட்டில் இருந்து பார்க்கணுங்கிறதுக்காகத்தான், மற்றபடி யாருடைய உதவியும் இல்லாமல் நான் தனிப்பட்ட முறையில் இந்த நான் வீடியோவை பதிவிட்டுட்டு இருக்கேன். அதுக்கு நீங்கள் கொடுக்குற ஒரே ஒரு ஆதரவு என்னோடய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுறது மட்டும்தான். நீங்கள் லைக் பண்ணுறதும் கமெண்ட் பண்ணுறதும், அதாவது நான் பண்ணுற தவறு என்னன்னு எனக்கே தெரியாது இல்லையா? நானும் இப்போ யூடியூபுக்கு ஒன்றும் புதுசு தான். அதனால் நான் ஏதாவது தவறு பண்ணியிருந்தா கூட நீங்கள் எனக்கு கமெண்ட் செக்ஷனில் இதை பண்ணாதீங்க, இதை செய்யுங்க, இப்படி பண்ணுங்க அப்படின்னு சொல்லி ஒரு நண்பர் சொல்லியிருக்காப்புல, நீங்கள் வந்து நல்ல குவாலிட்டியான கேமரா வச்சுருக்கீங்க, ஆனால் அந்த வீடியோ நீங்கள் பதிவிட மாட்டேங்கிறீங்க அப்படின்னு. மேபி நெக்ஸ்ட் டைம் கண்டிப்பாக நான் இப்போ பதிவிடுற எல்லா வீடியோவும் ஓரளவுக்கு நான் அந்த 5D Mark IV தான் கேமரா வச்சுருக்கேன். அந்த கேமரா எடுத்த வீடியோ தான் நான் பதிவிடலான்னு ஒரு கணக்கில் இருக்கேன். அதனால் உங்களோட மனசில் பட்டதை எனக்கு கமெண்ட் மூலியமாக என்ன நேரடியாக நீங்கள் பேசலாம். அதனால் உங்களோட கருத்துக்களை நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போவோம். அயராத சேவையில் தமுமுகவின் அர்ப்பணிப்பு. மக்களே, இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது லால்பேட்டையில் இருக்கக்கூடிய அந்த பைபாஸை தான் இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. அங்கே போகிற வண்டி உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். லால்பேட்டை தமுமுக ஆம்புலன்ஸ். அவங்க எங்கே போகிறாங்க அப்படின்னா, மணி என்ன இப்போ கரெக்டாக மணி 9:30 10 மணி ஆக போகுது. இந்த நேரத்தில் கூட நம்ம அன்பு தம்பிகள் வந்து சாப்பாடு எடுத்துக்கிட்டு, எப்போயுமே வந்து மக்கள் பணின்னு சொன்னாலே அது நம்ம தமுமுக தான், அதில் எந்த ஒரு மாற்றமுமே இல்லை. இப்போ மணி என்ன பார்த்தீங்கன்னா கரெக்டாக மணி 9:30. இந்த நேரத்துக்கு கூட சர்வராஜன்பேட்டையில் இருக்கக்கூடிய மக்கள், வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்காக சாப்பாடு எடுத்துக்கிட்டு தான் இப்போ நம்ம தமுமுக ஆம்புலன்ஸ் இப்போ போச்சு. நீங்கள் பார்த்துருப்பீங்க. எப்பயுமே அவங்களாம் அல்டிமேட்டுங்க. எல்லாருக்கும் ஒரு வணக்கத்தை முதல்ல போடுவோம்.
மக்களே, இந்த பிரிட்ஜை பார்த்துருப்பீங்க. இங்கே பாருங்கள், பிரிட்ஜுக்கு எவ்வளோ தண்ணி பாருங்கள். இன்னும் கொஞ்சம் தான் இருக்குது இந்த ரோட்டை ஒட்டி வர்றதுக்கு. தெரியுதுங்களா? ரோட்டுக்கு ஈக்குவலாக இருக்குது தண்ணி. ஐயோ, இவ்வளோ தண்ணியில் நான் பார்த்தது இல்லைப்பா. ரொம்ப வருஷம் ஆச்சு. ஏதாவது கிட்டத்தட்ட 15-16 வருஷத்துக்கு முன்னாடி இவ்வளோ தண்ணியை நான் பார்த்துருக்கேன் இந்த இடத்துல. நான் கிட்டத்தட்ட சிதம்பரத்துலேருந்து இப்போ தான் இந்த மாதிரி எங்கேயாவது பாதிக்கப்பட்டிருக்காங்களான்னு அப்படி பார்க்குறதுக்காக ஒரு எட்டு நான் வந்து பார்க்குறதுக்காக வந்தேன். ஆனால் எனக்கு தெரிஞ்ச வரையில் போன வாட்டி வந்த வெள்ளத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சிதம்பரத்துக்குள்ள நம்ம குமராஜ் சைட்லாம் வந்து நிறைய பாதிப்பாக இருந்தது. ஆனால் இந்த வாரம் வந்து பைபாஸில் போனதுனால தண்ணி ஒன்றும் அவ்வளோவா பைபாஸில் ஒன்றும் தண்ணி இல்லை. ஆனால் ஏற்கனவே இருந்த ரோடு குமராஜ் வழியாக வரக்கூடிய சாலையில் வந்து நிறைய பாதிப்புகள் இருக்குது. அதை நோக்கி தான் இப்போ அமமுக வேன் வந்து இப்போ ஆம்புலன்ஸ் இப்போ போயிருக்கிறாங்க. வாங்க, நம்ம இன்னும் லால்பேட்டை உள்ள என்ட்ரி ஆகல. மணி 9:30 இப்போ உள்ளே போய் தான் இப்போ தான் போக போகிறேன். சிதம்பரத்துலேருந்து இப்போ தான் வந்து லால்பேட்டை உள்ள என்ட்ரி ஆக போகிறேன். அங்கே போய் பார்ப்போம் எப்படி இருக்குது என்னங்கிறத அங்கே போய் பார்ப்போம். ஆ மக்களே, இங்கே பாருங்க, நம்ம பைபாஸ்லேருந்து அதான் அந்த பைபாஸ்லேருந்து நம்ம எல்லேரியிலேருந்து அப்படியே நம்ம லால்பேட்டைக்கு போயிட்டுருக்கோம். இப்போ இந்த பக்கம் உங்களுக்கு தெரியுதா என்னன்னு தெரியல. தண்ணியை பாருங்களேன், இங்கே பாருங்க. ஐயோ, செம்ம தண்ணி. லால்பேட்டையில் இந்த மாதிரி வந்து கிட்டத்தட்ட 20 வருஷம் ஆகுதுன்னு நினைக்கிறேன் எனக்கு தெரிஞ்சு. எங்கே பார்த்தாலும் தண்ணிங்க. இங்கே பாருங்க, அப்படியே ரோடை ஒட்டிட்டு போகுது தண்ணி. அவ்வளோ தண்ணி போயிட்டு இருக்கு. நாசர் கடை இருக்க இருக்க தண்ணி ஏறிட்டே இருக்குங்க. நான் வந்து கரெக்டாக 12 மணிக்கு நான் வீடியோ எடுக்கும்போது தண்ணி கம்மியாக தான் ஏறி இருந்தது. ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மணி கரெக்டாக 9:30 மணி ஆகுது. 9:30 மணிக்கு இந்த லால்பேட்டையில் பார்த்தீங்கன்னா ரோடு அளவு தண்ணி வந்து ஃபுல்லாக ஏறி போச்சு. கிராமத்து சைடு கொளக்குடி, குமராட்சி, சர்வராஜன்பேட்டை, இந்த இது வீரணத்தம், இந்த ஏரியாலாம் பார்த்தீங்கன்னா ஊருக்குள்ள தண்ணி போயிடுச்சு. ஏபிஎம் மகாலு. இந்த நேரத்துல வேகமாக தான்ப்பா போறானுவா. என்ன வேகம் போறான் பாருங்க. இப்போதான் லால்பேட்டைக்குள்ள என்ட்ரி ஆகிறாங்க. இங்கே பாருங்க, இது குப்பை கொட்டுற இடம் அது. அதெல்லாம் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னாக்கா வேற லெவலில் தண்ணி எல்லாம் வந்துச்சு. இன்னும் இதே மாதிரி திறந்து விட்டுக்கிட்டே இருந்தானா தண்ணி கண்டிப்பாக ஏறிடும். ஒரு மணி நேரத்துல தண்ணி ஏறிடும். இங்கே பாருங்க, நிறையா மக்களுடைய நடமாட்டத்தை நிறையா பார்க்கலாம். ஏன்னா ஏரியாக்குள்ளே நிறையா வந்துச்சு. காங்கிரூப் வந்துட்டோம். இப்போ காங்கிரூப்பில் பார்த்தீங்கன்னாக்கா இங்கே பாருங்கள், தண்ணி ஊர் உள்ளே வந்துருச்சு. தண்ணி காங்கிரூப் உள்ளார. ஏ உள்ளே போக முடியலையா? தெருவில் போய் தானா? காங்கிருப்பு கரெக்டாக பாருங்கள், காங்கிருப்பில் இவ்வளோ தண்ணி போயிட்டு இருக்குன்னு. அந்த பழைய ஸ்கூல் கிட்ட யாரும் இந்த தாண்டி போகக்கூடாதுன்னு இங்கே வந்து டாடா ஏசியை போட்டு மறிச்சாச்சு. ஏன்னா இதை தாண்டி போனாங்கன்னா அவ்வளோ தண்ணி அங்கே ரோட்டில் போயிட்டுருக்கு. அதனால டேய் தம்பி தூரம் இருக்கானே, இவன் பேசுவானே தம்பி, சொல்கிறான் தம்பி, எத்தனை மணி தண்ணி இங்கே ரோட்டுக்கு வந்துச்சு?
12 to 4.
ah 4 மணி தண்ணி ரோட்டுக்கு வந்துருச்சு.
ரோட்டு வந்துச்சு.
ஆ எவ்வளோ ஆழம் இருக்குது உள்ளார ஸ்கூல் கிட்ட?
இடுப்பளவு போகுது.
இடுப்பளவு போதா?
இடுப்பளவு போகுது.
பைக்கெலாம் போகாது?
பைக்கெலாம் போகாது, பஸ்ஸெல்லாம் போகாது.
பஸ்ஸும் போகுமா? போகாதா?
நிப்பாட்டி வச்சு அதுதான் நிப்பாட்டி வச்சுருக்கோம் டாடா ஏசியை.
அது அப்படியா? சரி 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 சரி. இரு இரு. நம்ம கல்யாணி மீன் அவங்க வீடு, நம்ம அண்ணன் கந்தண்ணன் வீடு. கந்தண்ணன் பார்க்கணுன்னு தான் மெயினாக அந்த வீடியோவே எடுக்கிறோம். அங்கே இப்போ நம்ம நண்பர் வீரமணி அவங்களோட வீடு தண்ணி உள்ளே பூந்துருச்சு பாருங்கள். என்ட்ரன்ஸில் இருக்குது, இன்னும் கொஞ்சம் இருக்குது. இன்னும் தண்ணி வந்தால் அவ்வளோதான், உள்ளே பூந்துடும்.
தண்ணி என்ன வருதுங்களா? அதிகமாக வருதுங்களாமா?
ஆ திறக்கிறாங்கன்னு சொன்னாங்க, நைட்டு திறப்பாங்களாம்.
நைட்டுங்களா?
போய் அங்கே போய் பார்க்கட்டா?
பார்த்து போங்க.
ம் இல்லை, அதுவும் வந்துடும், திருப்பி வந்துடுவேன். ஆ சூப்பர் அடிமா. ஹை ஸ்கூல் வந்துட்டோம். இப்போ நம்ம கரெக்டாக ஹை ஸ்கூலுக்கிட்ட நிற்கிறோம். இங்கே பாருங்கள், ஹை ஸ்கூல் தெரு, ஹை ஸ்கூலுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய தெருவுலாம் அங்கே பாருங்கள் எவ்வளோ தண்ணி நிற்கிதுன்னு. என்ன பிரச்சனைனா ராத்திரி நேரத்தில் இந்த பாம்பு இதுதான் தொல்லை தான் வரும் அதிகமாக, தான் பயப்படுறோம், வேறு ஒன்றும் இல்லை. மாதவா இதுவே போட்டு மறைச்சிட்டாங்கன்னு நினைக்கிறேன். நீ அந்த அப்போ ஒன்று பண்ணுறியா? நான் எப்படி நடந்து போட்டா நீ மாட்டி எடுத்துட்டு அப்படியே வந்துடுறியா? அதான் இல்லை லைட் இருக்கே அங்கே தான். பைக் போகாதா?
பைக்லாம் போகாது.
பைக் போகாது.
பைக்கு போனால் நம்ம போகாது.
ஆ போகிறா ராஜா, நீ வந்துரு. பார்த்தாலே ஆ
நீச்சல் வேற தெரியாது, நீச்சல் வேற தெரியாது.
இதுக்கு என்ன நீச்சல் வாடா. இல்லை ஒன்று பண்ண மாதம் அப்படியே திரும்பி நின்று லைட் அடிங்க அடி. ஆ அப்படியே அடி மாதம் இரு மாதம் வரேன்.
மக்களை, இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது நம்ம லால்பேட்டையில் இருக்கக்கூடிய ஹை ஸ்கூலு. நிறைய பேர் என்னை கேட்டீங்க, ஹை ஸ்கூலில் எப்படின்னா இருக்குது, அந்த இடத்துக்கிட்ட எவ்வளோ நான் தண்ணி போகுதுன்னு என்ன கேட்டீங்க. இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது நம்ம ஹை ஸ்கூலோட வாசல் தான். இங்கே நீங்கள் பாருங்கள், ஹை ஸ்கூலில் பார்க்குறீங்களா? இதான் ஹை ஸ்கூலு. ஹை ஸ்கூலோட வாசல் தான் இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. எவ்வளோ தண்ணி போயிட்டுருக்கு பாருங்கள். நம்ம அங்கே இருக்கக்கூடிய ஒரு கோயில் ஒன்று நீங்கள் பார்த்துருப்பீங்க. அந்த கோயிலெலாம் கிட்டத்தட்ட மூழ்கி போச்சு, அவ்வளோ தண்ணி போயிட்டுருக்கு. பாருங்க, சொல்லி வாய மூடல ஒரு பாம்பு ஓடுது. ஐயோ மாதவா, சும்மா. ஏய், முதல்ல மாதிரியே இருக்கு மாதவா. இங்கே பாரு, உண்மையிலே முதல்ல மாதிரி தான் இருக்கு. மக்களே, அரசு மேல்நிலைப்பள்ளி லால்பேட்டை பார்த்துட்டிங்களா? எவ்வளோ தண்ணி போகுது பாருங்க. காலையிலலாம் இவ்வளோ தண்ணி இல்லை, ஆனால் இப்போ தான் வந்து இவ்வளோ தண்ணி, பயங்கர தண்ணி போயிட்டுருக்கு. ஏன்னா நிறைய ஏரி இருக்கு, ஏறிட்டு அப்படியே இறங்குது தண்ணி. அப்படியே இறங்குறதுனால இப்படி தெரியுது நமக்கு. செம்ம தண்ணி போயிட்டுருக்கு. அந்த கோயில் போது போது, அந்த கோயிலே ஃபுல்லாக முழுகி போச்சுப்பா. அந்த கோயிலே ஃபுல்லாக சுத்தமாக முழுகி போச்சு. என்ன வேகமாக தண்ணி வந்துக்கிட்டு இருக்கு பாரு. அவ்வளோ தண்ணி உள்ளே போயிருக்கு மாதவா. உள்ளே போன தண்ணி அவ்வளோ வேகமாக வெளியில் வருது, வேற ஒன்றும் இல்லை. எங்கே அதான் அங்கே தண்ணி அப்போ இன்னும் வரல, ரிட்டர்ன் வந்துக்கிட்டு இருக்கு, கீழே வந்துட்டு இருக்கு. எவ்வளோ வேகம் வந்துக்கிட்டு இருக்கு பாரு. உள்ளே போன தண்ணி இது எல்லாமே இப்போ வடிய தொடங்கிடுச்சுன்னு நினைக்கிறேன். இப்போ பாரு எவ்வளோ வேகம் போயிட்டு இருக்கு.
வாங்க.
சும்மா வந்துட்டாங்க இப்போ நம்ம பசங்க தான். ஆமாம் ஆமாம், தமுக பசங்க. வண்டி எடுத்து வாரமா நிறுத்து. என்றைக்குமே தனிச்சிறப்பு நம்ம தமுமுகனாலே. அங்கே பாருங்க எவ்வளோ தண்ணி, வெள்ளம், புயல் எது வந்தாலும் சரிதான், கூப்பிட்ட குரலுக்கு ஓடோடி வரக்கூடியது நம்ம தமுமுக பசங்க தான். இருக்க இருக்க. அதாவது இங்கேருந்து கரெக்டாக நம்ம இந்த ஸ்கூல்லேருந்து பார்த்தீங்கன்னா நம்ம லால்பேட்டை பஸ் ஸ்டாண்டு இருக்குது பாருங்கள், அங்கே இருக்குது பஸ் ஸ்டாண்டு. அது வரைக்குமே பார்த்தீங்கன்னா கரெக்டாக முட்டி அளவுக்கு தண்ணி இருந்துக்கிட்டே இருக்குது. இன்னும் கொஞ்சம் கொஞ்சமாக வடிஞ்சிக்கிட்டு இருக்குது. சாயங்காலம் 7 மணிக்கெல்லாம் பயங்கர தண்ணி. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக வடிஞ்சிக்கிட்டு இருக்கு. நம்ம இன்னும் இதில் போகலாமா வேணாமான்னு யோசனை பண்ணிட்டு இருக்கோம். நல்ல வேளையாக ஒரு வண்டி வந்துருச்சு. இதுக்கப்புறம் போகலாங்கிற துணிச்சல் வந்துருச்சு. இதுக்கப்புறம் துணிஞ்சு நம்ம போவோம். கையை காட்டியா ஆபத் பாந்தவன் தான் நம்ம தமுமுக எப்பயுமே சரி. அங்கே பாருங்க எவ்வளோ அட மழை, வெயில், புயல், வெள்ளம் எது வந்தாலும் சரி, உயிரை காக்கணுமா கூப்பிடுங்க தமுமுக காரனை, வருவான், துணிஞ்சு வருவான், எங்கே வேணாலும் வருவான். அதான் தமுமுக காரன். ஐயா வாங்க ஐயா, அங்கே பாருங்க கோயில் ஃபுல்லாக மூழ்கிடுச்சுன்னா அது. அதான் பயங்கரமாக நல்லா இழுக்குது தண்ணி வேகமாக. அப்போ இப்போ தண்ணி போனது உள்ளே போனதெல்லாம் வெளில வந்துக்கிட்டு இருக்கா தானே? ஆ இப்போ ஏறி இருக்குன்றியா? இல்லை தண்ணி வடிகிற மாதிரி தெரியுது. ஆ ஏன் சொல்கிறேன்னா இங்கே நமக்கு வர இதுதான் நமக்கு வடிகால் இல்லையா, இதில் போகிற மாதிரி தெரியுது, அதனால சொன்னேன். நம்ம கரெக்டாக ஹைஸ்கூல் வாசலில் அப்படியே நடந்து போயிட்டுருக்குறோம். எவ்வளோ தண்ணி இருக்கு பாருங்க. ஏப்பா இந்த வீடியோ பார்க்கும் அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் ஒரு சின்ன வேண்டுகோள். இவ்வளோ ரிஸ்க் எடுத்து நம்ம ஏன் பண்ணுறோம் அப்படின்னா, நீங்கள் எனக்கு செய்ய வேண்டியதெல்லாம் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், என்னோடய சேனலை வளர்த்து விடுங்க. உங்கள் ஆதரவு இருந்தால் மட்டும்தான் இதெல்லாம் சாத்தியம். அதனால் இதை செய்யுங்க. இப்போ நான் நிற்கிற இடம் பார்த்தீங்கன்னா நம்ம பத்தோதீன் பாய், நம்ம பெற்றோர் ஆசிரியர் கழக தலைவர், அவர் போராடி வாங்கின ஸ்பீடு பிரேக் மேலே நிற்கிறேன். அந்த ஸ்பீடு பிரேக்கு யாருக்காவது தெரியுதா? தெரியறதுக்கு வாய்ப்பு இல்லை. இங்கே பாருங்கள், பாதுகாப்பு கருதி நம்ம ஊர் பொதுமக்கள், அதாவது பேரூராட்சியிலேருந்து வச்சுருக்கக்கூடிய சேஃப்டி இதெல்லாம் வந்து இங்கே ஆழமாக இருக்குது, இந்த பக்கம் வராதிங்க அப்படிங்கிறதுக்கு ஒரு எச்சரிக்கையாக இதை வச்சுருக்குறாங்க. இங்கே பாருங்கள், நம்ம தாண்டி இது வழியாக நடந்து வந்திருக்கோம். எப்படி இருக்குது பாருங்கள் இந்த ஏரியாவே, நல்லா காடாக தெரியுதா? இங்கே பாருங்கள், பரவாயில்லப்பா. ஊர் பொதுமக்கள்லாம் கொஞ்சம் நிறைய இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நிறையா பண்ணியிருக்கிறாங்க. ஏப்பா நடக்கிறதுக்கு தெம்பு வேணும்பா இந்த தண்ணியில், எதிர் தண்ணியில் நடந்து தண்ணி செம வேகமாக வந்துக்கிட்டு இருக்கு. இதை தாண்டி இப்போ நம்ம வந்து நடந்து அதில் போயிட்டுருக்குறோம். கொஞ்சம் பயமாக தான் இருக்குது. பின்பக்கமும் யாரும் இல்லை, முன்பக்கமும் யாரும் இல்லை. புத்தர் கடை இருட்டில் உங்களுக்கு தெரியுதா என்னன்னு தெரியல. இங்கே பாருங்கள், பாலத்தை தாண்டி உள்ள தண்ணி வந்துக்கிட்டு இருக்கு. ரோட்லேயே அந்த வீராணா ஏரியை உடச்சிக்கிட்டு தண்ணி உள்ள ரோட்லேயே ஓடிக்கிட்டு இருக்கு. அதுவும் நல்லா வேகமாக போயிட்டுருக்கு.
ஐயோ நடக்க முடியலப்பா, செமையாக காலை வலிக்குது. அப்படி இப்படின்னு ஐஓபி பேங்க்கு கிட்டே வந்துட்டோம். ஐஓபி பேங்க்கு கிட்டே வர்றதுக்குள்ளாரியே நாக்கு தள்ளுது. அவ்வளோ தண்ணி போயிட்டுருக்கு. இந்த இருட்டில் உங்களுக்கு தெரியுதான்னு தெரியல, இங்கே பாருங்கள், தெரியுதுங்களா? அந்த பக்கம் ஓடுறது ஆறு, வடிகால், வாய்க்கா வெள்ளியங்கால் ஓட. அதில் எப்படி வந்தோம்னு வச்சுக்கோங்க, ஐஓபி பேங்க் ஏற்ற மாதிரி எவ்வளோ தண்ணி பாருங்கள். இந்தியன் ஓவர்சீஸ் பேங்க் வாசல். கனால கூட அவங்களாம் எதிர்பார்த்துருக்க மாட்டாங்க இந்த வாசல் வரைக்கும் தண்ணி வரும்னு. ஆனால் எவ்வளோ தண்ணி பாருங்கள். ஹலோ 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 ஹலோ, நான் ஜெய்கர் பேசுகிறேன். இந்த அவங்க நம்ம வீட்டுக்கிட்டே இருக்கான், வீட்டுக்கிட்டே இருக்காப்புல. ஆ இதோ வந்துடும். நானும் வீட்டுக்கிட்ட போயிட்டேன், நடந்து போயிட்டேன். நான் நடந்து போகிறேன், அவன் வண்டியில் போயிட்டான். ஆ அந்த அங்கே தான் வரான், அங்கே தான் வரான். ஆ ஓகே. அப்பா ஒரு வழியாக வந்தாச்சு, காங்கிருப்புக்கு வந்துட்டேன். அப்பா முடியலப்பா, அந்த வெள்ளத்தில் நடந்து வர முடியல சாமி.
எங்கே ஏறுது பக்கத்து? நல்லா இருக்கீங்களா? ஆமாங்க, இங்கே தாங்க இருக்கேன். காலைல போய் இதெல்லாம் எடுத்தேன். அப்போல்லாம் அவ்வளோ தண்ணி இல்லைங்க. அதுக்கு அடுத்து நான் இதை எடுத்துருப்பேன், நீங்கள் பார்த்துருப்பீங்க. இப்போ பாருங்கள், இந்த இடத்துல உள்ளே நுழைய முடியாத அளவுக்கு தண்ணி. வெளிச்சம் இருக்கா? வெளிச்சம் அவ்வளோதான் இருக்கு. எனக்கு வெளிச்சம் பத்தலையே. ஆ சூப்பருங்க. ஆ அடிங்க, சூப்பர் சூப்பர். மக்களே இப்போ பாருங்கள், நம்ம கொல்லக்குடிக்கு போகிற வழி அந்த நடுவில் இருக்கக்கூடிய இணைப்பு பாலம், அந்த பாலம் ஃபுல்லாக அது ஓவர் ஃபுல் ஆகி அதுக்கு மேலே தான் நம்ம இந்த ரோட்டு வழியாக தண்ணி இவ்வளோ தூரம் வந்திருக்கு. அங்கே தான் நம்ம நின்றுட்டுருக்கோம். எங்கே பக்கத்தை காணோம். காவல்துறை தான் அவங்க பணியை பாதுகாப்புக்காக நிற்கிறாங்க. மக்களே, இது வரைக்கும் நீங்கள் பார்த்துருக்கீங்களா? இவ்வளோ தாங்க. இது வரைக்குமே தண்ணி வந்து பார்த்திங்கன்னா பயங்கரமாக இருக்குது. இது வந்து எங்கள் வாகிசன் பட்டர் இருக்குது பாருங்கள், அந்த இடம் அது. உண்மையிலே பாருங்கள், இதெல்லாம் பிரிச்சுக்கிட்டு தெரிச்சிட்டு போயிருக்கு ரோடே. கரைலாம் ஒன்றும் இல்லை, கரை புரண்டு ஓடுன்னு சொல்லுவாங்களே தண்ணி, அந்த மாதிரி தான் அது கரை புரண்டு ஓடிக்கிட்டு இருக்குது. இது வந்து சுடுகாடு. சுடுகாடுலாம் இருக்குதா என்னன்னு தெரியல. இங்கே பாருங்கள், எவ்வளோ தண்ணி போயிருக்கு பாருங்கள். தண்ணி இருக்க இருக்க ஏறிட்டுருக்கு. அதாவது ஒரு ஃப்ளோர், ஃபஸ்ட் ஃப்ளோர் வரைக்கும் தண்ணி போயிருக்கு. அப்படின்னா எவ்வளோ பேர் மக்கள் பாதிப்பு அடைஞ்சிருக்காங்கிறத நம்ம இதனால் பார்க்க முடியுது. இதில் இந்த தமுமுக அவங்களுடைய அர்ப்பணிப்பு வந்து சொல்ல முடியாத அளவுக்கு அர்ப்பணிப்பு. நிறைய பேரை காவந்து பண்ணியிருக்காங்க. ஆமாடா தம்பி.